சிக்கன் சுக்காய் மாத்திராஜி முக்கால் கேஜி சிக்கன் உண்டு அவன் அஞ்சு சுக்க மலப்பா பண்ணது நம்ம மச மசாலத பொடித்த பொடி பார்த்து சுக்க மலப்பாந்து கொஞ்சம் துக்க நம்ம கெஞ்சினோல வாஷ் பந்தது க்ளீன் அந்த இத்தனைக்கு வந்து டொமெட்டா காய் மஞ்சள் பரோ பார்த்து அவன் வேயர் திக்க இந்த கொஞ்சம் மாலை டொமெட்டோ கொஞ்சம் அருது நீரு கொஞ்சம் சூண்டி நார் காய்சி எண்ணெய் தீய சாரி பாஜான தீய கொஞ்சோர் எண்ணெய் பாரு எண்ணெய் பார்த்து எண்ணெய் எண்ணெய் ஜூறு பெச்சாடு இங்கே இர கோக்க இங்க ரெண்டு திங்க கொத்த நார் அந்த பாஜைக்கு ா <palélan ici> Vendoli Varga, Vendoli Varga, sono di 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 Vendoli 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 Vendoli

ಉಪ್ಪು ಬಾಡಿದೆ ಬಟ್ ಉಪ್ಪು ತೂದು ಮಾಡಿದ ಬೇಸಲ್ಲಿ ಚಿಕನ್ ಬೇಯ್ತನು ನಿಮಗೆ ಕಾಲು ಬಡ್ಸಂಡ್ ಬೇಯ್ತನು ಇದೆ ನಮ್ಮ ಪುಲಿತ ನೀರು ಬಾಡಿಗೆ ಮತ್ತೆ ಮಸಾಲೆದ ಪುಡಿ ಇಲ್ಲಾಡುವಂತಿನ ಹೋಮ್ ಮೇಡ್ ಚಿಕನ್ ಮಸಾಲದ ಪುಡಿ ಆಮೇಲೆ ಬ್ಯಾಡೊಂದುಲ್ಲೇ ಅಂತೆ ோர் நீர் பாடுது வயது தக்கா இது நான் நீர் பை ஆகிறது இது நான் பொத்து பாடுக்க கொத்ததை

சிக்கன் சுக்கோம் ஹோம் மேடு இல்லாத மந்தினா போட்டுட்டு மந்தினா சிக்கன் சுக்கா சொல்லி எஞ்சி நிக்கல ட்ரை மனுப்பள்ளி ஓகே டேக் கேர் இஷ்ட அஞ்சு லைக் மழை